பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நலமாயிருக்கிறீர்களா? மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருத்த ஆனந்தம். பசிவந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். என்ன அந்த பத்து? அந்த பத்து என்பது எவை எவை என்பதற்கு பல்வேறு யூகங்கள் இன்று வரை இருந்து கொண்டே இருந்தாலும் இந்த பத்து என்ன என்பதை ஆராயும் பொழுது நம்மளது தாத்தா திருமூலர் ஐயா அறிவே பத்து என்கின்றார். அவருக்கு முன்னிருந்த தொல்காப்பியர் ஆறு அறிவு என்கிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளாகவே பல்வேறு நபர்களும் ஆறு அறிவு தான் என்கிறார்கள். ஆனால் திருமூலர் ஐயா என்ன சொல்கிறார்? பத்து அறிவு என்கின்றார். முதலில் ஆறு அறிவு என்ன தொல்காப்பிய மரபியல் அப்படின்னு பார்க்கலாம். ஓரறிவு உற்றறிவு, அதாவது ஓரறிவு அதுவே உற்றறிவு அதுவே, இரண்டறிவு அதுவே அதனோடு நாவே, மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவு அதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவு அதுவே அவற்றோடு மனமே என்கின்றது தொல்காப்பிய மரபியல். இதற்கு சான்றாக தொல்காப்பியம் கூறும் ஆறு அறிவுகளை இந்த பாடல் விவரித்த போதும் பிறகு உதித்த திருமூலர் முதன் முதலாக அறிவு பத்து என்கின்றார். என்ன அறிவு அந்த பத்தறிவு என அறிய அவரின் அந்த அற்புத பாடலை பார்ப்போமா? உற்றறிவு ஐந்தும் உணர்ந்தறிவு ஆறு ஏழும் சுற்றறிவு எட்டும் கலந்தறிவு ஒன்பதும் பற்றிய பத்தும் பலவகை நாழிகை அற்றறியாது அழிகின்றவாறே என்கிறார் திருமூலர் ஐயா தனது திருமந்திர பாடல் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றில். இதில் என்ன விளக்கம் என்றால், ஐம்புலன்களில் ஐம்பொறிகள் பொருந்தி அறிந்து கொள்வது முதல் ஐந்து வகை அறிவாகும். இந்த அறிவை அவனின்று வேறாக இருந்து மனதால் அறிந்து கொள்வது ஆறாவது அறிவாகும். பொருட்களின் நன்மை தீமைகளை ஆராயும் அறிவு ஏழாவது அறிவாகும். கல்வியால் பெறுவது எட்டாவது அறிவு. அனுபவத்தால் பெறுவது ஒன்பதாவது அறிவு. இந்த ஒன்பது அறிவுக்கு காரணம் ஆனவர் பரம்பொருள் என்று அறிந்து கொள்வதுதான் பதிஞானம் என்னும் பத்தாவது அறிவு. நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து அறிவுகளும் கிடைக்கக்கூடியது பரம்பொருள். அந்த பரம்பொருளை அறியும் அறிவு பதிஞானம். ஆம், அதுதான் பத்தாவது அறிவு. இத்தனை அறிவையும் அறிந்து கொண்டு அதற்கேற்ப நடக்காமல் இருப்பதனாலேயே மக்கள் அழிகின்றனர் என்கிறார் நமது தாத்தா திருமூலர் ஐயா. இந்த பத்து அறிவையும் நாம் எப்போது இழப்போம் தெரியுமா?
பசி வந்தால்தான். அதனால்தான் நமது திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் பசித்த உயிருக்கு உணவளிப்போம், ஜீவகாருண்யமே தெய்வத்தின் சூட்சம திறவுகோல் என்கின்றார். அந்த பத்து அறிவும் இழப்பதற்கு காரணம் நம் உடலில் வரக்கூடிய பசி. ஆகையால் பசியார நாம் மற்றவர்களுக்கு உணவளித்தால் நமக்கு பத்து அறிவும் சேர்ந்து ஆசி வழங்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இதுவே திருமூலர் ஐயா திருமந்திரத்தில் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடலில் கூறப்பட்ட பத்து அறிவு. நாம் நமக்கு தெரிந்த ஆறு அறிவை பயன்படுத்துவதற்கே பல்வேறு விதமான குழப்பங்களில் இருக்கின்றோம். அவர் ஏழாவது அறிவையும் எட்டாவது அறிவையும் ஒன்பதாவது அறிவையும் பத்தாவது அறிவையும் விளக்கிச் சென்றுள்ளார். அவரின் மரபில் வந்த நாம் அவர் கூற்றுப்படி அவர் வார்த்தைப்படி செயல்பட்டோம் என்றால் நாமும் நமது அறிவின் அடுத்த அறிவை உணர ஆரம்பிப்போம். அவ்வாறு உணர ஆரம்பிக்கும் போது எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரான பரம்பொருளையும் நாம் உணர முடியும். ஆகையால் அன்பு நண்பர்களே, இந்த பத்து அறிவையும் தெரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் நாம் நமது அறிவை உணர்ந்து செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் நாம் அந்த இறைவனையும் உணர முடியும். அந்த இறைவனால் உருவாக்கப்பட்ட நாம் அந்த இறைவனையும் உணர முடிவதற்காகத்தான் உருவாக்கப்பட்டோம் இந்த மனித ஜென்மத்தில் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் நாமும் நமது தாத்தாக்களின் வழியான சித்தர்களின் வழியில் சென்று சிவத்தை அடைவோம். வாழ்க வெல்க. நன்றி.